Hi dudes, உங்கள் சுரேஷ் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, மெஷின் லேர்னிங் படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அட்வான்ஸாக நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. தப்பு இல்லை, நிறைய காலேஜஸும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ எங்கே போய் படிக்கிறது? யாரை கேட்டாலும் artificial data science, machine learning இதுதான் ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு பேசுகிறீங்க. இதை வந்து நல்லா படிக்கணும் இல்லையா? நல்லா படித்தாதான் நமக்குன்னு தனி திறமை இருந்தால் தான் கம்பெனிஸ் எடுத்துப்பான். இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிற விஷயம் பேசிகிட்டு இருக்கும் பொழுதே ஜெனரேட்டிவ் ஏஐங்கிற மாதிரி கம்பெனிகள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் சாதாரண நினைக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் பேஸ்டு கம்பெனி, குறிப்பாக சர்வீஸ் பேஸ்டு கம்பெனியாக இருந்தால் உங்களால் குப்பை கொட்ட முடியாது. அப்போது அட்வான்ஸாக யோசிக்கக்கூடிய கம்பெனிகள்ஸ் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா தான் உலகத்தையே ஆள போதுங்கக்கூடிய இன்னைக்கு என்எஸ் ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. சரி, இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி வரணும் அப்படின்னா டெஃபினட்டாக ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸோ, ஆர்டிஃபிஷியல் மெஷின் லேர்னிங்கோ, இல்லை சைபர் செக்யூரிட்டியோ, இல்லை இந்த மாதிரி ஃப்யூச்சரிஸ்டிக் கோர்சஸோ சூப்பராக இருக்க போதுங்கிறதுல தெல்ல தெளிவாக எந்த வித டவுட்டும் இல்லை. ஆனால் இதை கற்றுக்கிறதுக்கு எந்த காலேஜில் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ரெண்டாவது, இதை கற்றுக் கொடுக்கக்கூடிய காலேஜ் கரெக்டாக தான் கற்றுத்தராங்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கணும். சரி, இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம எவாலுவேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவுட்கம் அப்படிங்கிறத நம்ம மெஷர் பண்ண முடியும். அந்த பாயிண்டில் தான் இன்றைக்கி இந்த வீடியோ இந்த வீடியோ முக்கியமாக அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். நிறைய கேம்பஸஸை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். யாரையாவது குறை சொல்கிற மாதிரி இருந்து யாருக்காவது மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்தால் பயங்கரமான மன்னிப்போட இந்த வீடியோ நான் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி உண்மையிலேயே artificial data science, artificial machine learning இதுக்கு நம்ம வந்து ஜென்யூனாக நம்மளை நம்பி வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு கரெக்டாக நம்ம இன்புட்டை கொடுக்குறோமா, கரெக்டான நாலேஜை கொடுக்குறோமா, இண்டஸ்ட்ரி கேட்குற அந்த நாலேஜை நம்ம ஃபீட் பண்ணுறோமா அப்படிங்கிறத ஒரு ஃபேக்கல்ட்டி முடிவு பண்ணணும். அதை தாண்டி அந்த ஃபேக்கல்ட்டி நியமிக்கிற மேனேஜ்மெண்ட்டும் முடிவு பண்ணணும். அதை தாண்டி என்டையர் சிஸ்டம் முடிவு பண்ணணும். இது தெரியாமல் ஐயோ நான் இது படித்தா பெரிய ஆயிடுவேன், அது படித்தா பெரிய ஆயிடுவேன்னு சொல்லி கடனோட நான் வாங்கி கண்டா கூட நான் அடகு வச்சு கடனை வாங்கி பேங்க் லோனை வாங்கி என் குடும்பம் பெருசாயிராதா, நான் ஒரு காரில் போயிட மாட்டேன், நான் ஒரு வீடு கட்டுற மாட்டேன்னு கனவு நினைக்கக்கூடிய அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அத்தனை பெற்றோருக்கும் ஒரு எச்சரிக்கையாக இந்த வீடியோ நான் சப்மிட் பண்ண வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நல்லா இருக்காங்க, சூப்பர். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோ பார்க்கவும் நல்லா இருக்குது. எந்திரன் படத்தில் பார்த்த மாதிரி இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் செய்யணும்னா ஒரு மூளை வேணும் இல்லையா? சும்மாலாம் வந்துடாது இல்லையா? அந்த மூளை உங்களுக்கு இருக்கா செக் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு இல்லை, அந்த மூளையை வள வச்சுக்கிறதுக்காக தான் உங்கள் காலேஜுக்கு போகிறீங்க. அது சொல்லிக் கொடுக்குற காலேஜ் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் போகலாம்.
ஓகே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாருடைய தாட் ப்ராசஸும் இதுதான். நல்ல விஷயம்தான், படிக்கணும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மனுஷன் யோசிக்கிற மாதிரியே ஒரு மெஷினை யோசிக்க வைக்கணும். அதுக்கு நிறைய விஷயங்கள் ட்ரெயின் பண்ணணும். அதுக்கு நிறைய டேட்டாஸை இன்புட்டாக கொடுக்கணும். நிறைய டேட்டாஸை கொடுத்து எடுத்துட்டு இந்த டேட்டா வந்தால் இப்படி ஆன்சர் பண்ணு, இந்த டேட்டா வந்தால் இப்படி யோசி, இந்த டேட்டா வந்தால் இப்படி ஆன்சர் பண்ணு, நம்ம தான் அதுக்கு ட்ரெயின் பண்ணுறோம். அதை யோசித்து நம்ம கொடுக்கக்கூடிய இன்புட்டை வச்சு தான் ஒரு மெஷின் முடிவெடுக்குது. அப்போது மெஷினுக்கான மூளையை யார் பண்ணுறா? ஒரு ஒரு வந்து நம்மளை மாதிரி இன்ஜினியர் தான் பண்ணுறான். ஓகே, இது வளரப்போகுது, எல்லா ஃபீல்டையும் இருக்க போகுது. இந்த மூளையை வளர்த்துக்கிற அளவுக்கோ இந்த மூளையை வளர்த்து விடுற அளவுக்கோ ஒரு கல்லூரி இருக்கணும் இல்லையா? ரைட், பார்க்கலாம். ரைட், டேட்டா சயின்ஸ் அடுத்த விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டேட்டாவை வச்சு தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ண முடியும். ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் வந்தால் தான் மெஷின் லேர்னிங் பண்ண முடியும். நிறைய விடயங்கள் நான் சொல்லியிருக்கேன். Data science combines statistical tools, methods and technology to generate meaning from data. ஒரு டேட்டாவில் மீனிங் எடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் தான் டேட்டா சயின்ஸ் கொடுக்குது. Artificial intelligence takes this one step further and uses the data to solve cognitive problems. இந்த டேட்டா வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டெப் யோசிச்சு நம்ம கொடுக்குற இன்புட்ஸுக்கு தகுந்த மாதிரி அதுவாக யோசிச்சு முடிவெடுக்கணும். Commonly associated with human intelligence. I underline the word human intelligence, such as learning, pattern recognition and human like expressions அப்படிங்கிறது தான் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ரைட், இதை தான் வந்து ஒரு காலேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. ரைட், ஓகே, சூப்பராக கொடுக்குறாங்க. Artificial machine learning. Companies use machine learning to improve the data integrity. நான் திருப்பி சொல்றேன், இப்போ நான் பிளேஸ்மெண்ட் பாயிண்ட்ல வர்றேன். Companies use machine learning to improve data integrity and use A I to reduce human errors. அப்போ ஹியூமன் எரர்ஸை குறைக்கிறதுக்கு ஏஐக்காக நம்ம கொண்டு போறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் படிக்கும்பொழுது இதை ப்ராக்டிஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு டேட்டா சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷனை அவர் தெரிஞ்சுக்கணும், எந்த அளவுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் ப்ராஜெக்ட் சாரி சாரி கொஞ்சம் காஃப் இருக்கு, எந்த அளவுக்கு ஒரு டேட்டாவை ஒரு ஸ்டூடெண்ட் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அப்போது எவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணி திறனை வளர்த்துருந்தா இதை வந்து நம்ம எதிர்கொள்ள முடியும். அந்த பாயிண்ட் தான் முக்கியமான point. Based on better data. அப்போ டேட்டா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய விஷயம். எவ்வளோ டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, அதை எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணுறாங்க, அதை எந்த அளவுக்கு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. ஓகே, இதை நல்லா யோசிக்கணும் மக்களே. அடுத்தது ஒரு போகலாம்.
Which college should I choose for studying? இப்பதான் கொஸ்டின், எந்த கல்லூரியை நான் தேர்ந்தெடுப்பது? Artificial intelligence and machine learning A I M L, artificial intelligence machine learning A I D S அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இந்த பாயிண்ட்டை பற்றி நம்ம யோசிக்கும் போது நம்ம எந்த கல்லூரியை தேர்ந்தெடுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு, இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு நாலேஜ் பண்ணுறதுக்கு ஒரு கல்லூரி வேணும் அப்படிங்கிறத நம்ம முக்கியமான பாயிண்ட், ரைட்டா? இந்த ஆஸ்பெக்டில் நான் சமீபத்தில் ஒரு ஆய்வு பண்ணேங்க. அந்த ஆய்வு பண்ணி ஒரு கொஷின் பேப்பரை நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, ஏன்னா நானும் வாத்தியார் தானே, ஒரு கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணும்போது அந்த கொஷின் பேப்பரில் என்ன மாதிரி ஸ்டஃப் இருக்குது, அந்த கொஷின் பேப்பருக்கு ஒரு ஆன்சர் பண்ணியிருந்தா அந்த பையன் எந்த அளவுக்கு படிச்சிருந்தா, எந்த அளவுக்கு புரிஞ்சிருந்தா அந்த ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். ஸோ இந்த பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் ஒரு கொஷின் பேப்பர், இது ஒரு கல்லூரியில் கேட்கப்பட்ட தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு கொஷின் பேப்பர். மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர் கேள்விக்கான பதிலை எக்ஸாமில் எழுதுறாரு. அதுக்கு ஒரு கேள்வி கேட்கப்படுது. எந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருந்தா இந்த மாதிரி கேவலமான கேள்விகளை கேட்டிருக்க முடியும். ரெண்டாவது, எந்த அளவுக்கு கொஷின் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருந்தா அந்த பையன் அதுக்கு ஆன்சர் பண்ணியிருப்பான். ஓகே, இதெல்லாம் ஆன்சர் பண்ணி சென்டம் வாங்கி nine point five nine point six C G P A வாங்கி பயங்கரமாக ஒரு மெடல் போட்டிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு கம்பெனி எதிர்பார்க்கக்கூடிய இடத்துக்கு இருப்பாங்க அப்படின்னா கட்டாயமாக ஒரு கேள்விக்குறி அமையும். அதை தான் உங்களுக்கு நான் டிஸ்பிளேவும் பண்ணியிருக்கிறேன். இது எந்த கல்லூரி நான் செல் சொல்ல விருப்பப்படலை. இது கோயம்புத்தூரை சார்ந்த கல்லூரியாக இருக்கலாம், சென்னையை சார்ந்த கல்லூரியாக இருக்கலாம், நீங்கள் சூப்பர் டூப்பர் நினைச்சக்கூடிய கல்லூரியாகவும் இருக்கலாம், இல்லை சாதாரணமான கல்லூரியாகவும் இருக்கலாம். நான் கல்லூரி பேரை சொல்ல விருப்பப்படலை. இந்த மாதிரி கல்லூரியில் போய் நீங்கள் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா நாலு வருஷம் வாழ்க்கையும் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நாற்பது வருஷம் வாழ்க்கையும் வேஸ்ட்டு அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக என்னால் சொல்ல முடியும். Simple. What is machine learning? Explain five applications of machine learning அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு கேள்விக்கான மார்க் எவ்வளோ? எட்டு மார்க். ஓகே, மார்க் விட்டுருங்க. ஐஐடிலாம் ஒரு கேள்வி கேட்பான். ஒரே கேள்வி, ரெண்டே கேள்வி அல்லது மூணே கேள்வி, நூறு மார்க் கேள்வி கேட்டுருவாங்க. அந்த மூணு கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு மூணு நேரம் உட்காந்தாலும் ஆன்சர் பண்ண முடியாது. இது வந்து குழந்தைகளை சோதிக்கிறதுக்கான விஷயம் அல்ல, அவங்க அறிவும் திறனையும் வெளியில கொண்டுக்கான விஷயம். சரி, எல்லாரும் ஐஐடி மாதிரி யோசிக்க வேண்டாம், எல்லாரும் என்ன மாதிரி யோசிக்க வேண்டாம். அட்லீஸ்ட் நம்ம அட்டானமஸ் ஆகிட்டோம், நம்ம சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த குறை இருக்குது, இந்த அண்ணா இந்த குறை இருக்குது, அவன் சிலபஸ் சரியில்லை, இவன் சிலபஸ் சரியில்லைன்னு சொல்லி தான் அட்டானமஸ் கிளைம் பண்ணுறீங்க. அட்டானமஸ் கிளைம் பண்ணதுக்கப்புறம் நம்ம பயங்கரமாக சொல்லி கொடுத்துட்றோமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும்பொழுது ஒரு கேள்வி, ஒரு கொஷின் பேப்பர் ஒரு சாதாரணமான அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷனில் எப்படி கேட்கப்படுது அப்படின்னா இப்படி தான் கேட்கப்படுது. What is machine learning? Explain different types of machine learning, discuss the steps to prepare, Explain how correlation, explain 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 explain. ஏன் இந்த எக்ஸ்பிளைனுங்கிற வார்த்தையை போட்டிருக்காங்க, ஏன் வாட்டுங்கிற வார்த்தையை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ப்ளூம்ஸ் டாக்ஸானமின்னு ஒன்று கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது நிறைய பேரண்ட்ஸுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் என்பிஏ நேக் போன்ற விஷயங்களுக்கு போகணும்னா இந்த ப்ளூம்ஸ் டாக்ஸானமிங்கிற வேர்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரீசன், அதாவது level one, level two, level three, level four, level five, level சிக்ஸ்லாம் சில விஷயங்கள் இருக்குது. இந்த லெவல் ஒன் பேஸ்ட் கொஷின் கேட்கணும், லெவல் டூ பேஸ்ட் கொஷின் கேட்கணும், லெவல் த்ரீ பேஸ்ட் கொஷின் கேட்கணும், சில நார்ம்ஸ் இருக்குங்க. அதுக்காக என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, சில நேரங்களில் நான் கொஷின் பேப்பர் எவாலுவேஷன் போகிறது உண்டு. அப்போ கேட்பாங்க டெல் அப்படின்னு சொல்லி, அதாவது தியரியில் ஒரு பையன் எக்ஸாம் எழுத போகிறான், அவன் கொஷின் பேப்பர் பார்க்க போகிறான், அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படும். எப்படி கேட்கப்படும்னா, tell the different types of machines அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. டெல் அப்படின்னா நேரடியாக சொல்கிறக்கூடிய விஷயங்கள். ஆனால் கேள்விகள் எங்கே எப்படி கேட்கப்படுதுன்னா, tell about the different types of machines. எங்கே அவன் ரிட்டன் எக்ஸாமினேஷன், ஓரல் எக்ஸாமினேஷனில் கேட்க வேண்டிய கேள்வியை தியரிட்டிக்கல் எக்ஸாமினேஷனில் கேட்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா டெல்லுங்கிற வார்த்தை வரணுங்கிறது ப்ளூம் டாக்ஸானமி கொடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த ப்ளூம் டாக்ஸானமியை ஃபாலோ பண்ணியே கொஷின் பேப்பர் செட்டிங் எடுக்கக்கூடிய ஒரு சில இடங்கள் இருக்கும்பொழுது தான் இந்த மாதிரி explain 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 அப்படிங்கிற கொஷின்ஸ் எல்லாம் வருது. இப்படி எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போனால் என்னைக்கு தான் அவங்க டேட்டாஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, என்னைக்கு தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, அதில் எத்தனை அல்காரிதம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது, அதை ரியல் டைம் வேர்ல்டில் கொண்டு போய் கொண்டு போகும்போது என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறது, அது எப்படி கோட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறது. ஒரே ஒரு கேள்வி இதில் பப்ளிக்குக்கான பிரச்சனைகளை சால்வ் பண்ணுற மாதிரியான ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தால் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் மார்க்ஸ் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருந்தா உண்மையிலேயே அந்த கொஷின் கொஞ்சம் நாச்சும் ஸ்டாண்டர்டாக கொஞ்சம் நாச்சும் ஸ்டூடெண்ட்டை யோசிக்க வைக்கிற மாதிரி இருந்திருக்கும். சரி, ஓகே, ஸ்டூடெண்ட்ஸை யோசிக்க வைக்க முடியல, ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம டியூன் பண்ண வேண்டாம், ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கஷ்டப்படுத்த நினச்சிருந்தாலும் நீங்கள் சொல்லி கொடுத்துருந்தானே இந்த மாதிரியான கேள்விகளை கேட்க முடியும் முதல்ல அப்படிங்கிற இன்னும் ஒரு ஒரு பிரச்சனையும் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில கேவலமான ஒரு கொஷின் பேப்பர்ஸை கொடுத்துட்டு இதை வச்சு ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் கொடுத்துட்டு அவனுக்கு nine point five C G P A, eight C G P அப்படின்னு கொடுத்து நீங்கள் டிகிரியும் கொடுத்துட்டு ஸ்டூடெண்ட்டு போய் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் சம்மந்தப்பட்ட கம்பெனிக்குள்ளே போய் நிற்கும்பொழுது தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் யோசிக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும்பொழுது எந்த கல்லூரியை தேர்ந்தெடுக்கிறது? நம்ம போகிற கல்லூரி உண்மையிலே கரெக்டு தானா? அங்கே உண்மையிலேயே நல்ல ஸ்டாஃப் இருக்காங்களா? நம்மளை யோசிக்க வைக்கிறாங்களா? ரியல் டைம் வேர்ல்டு ப்ராப்ளத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை சிந்திக்க வைக்கிறாங்களா? அட்லீஸ்ட் நான் நாலு வருஷம் படிக்கும்பொழுது ஒரே ஒரு பிரச்சனைக்கு என்னால் ஒரு கோடிங் எழுத முடியலன்னா அப்புறம் என்னத்துக்கு அந்த நம்ம டிகிரி நம்ம வாங்குற ஒரு கொஷினும் இங்கே வர ஆரம்பிக்குது. ஸோ கொஞ்சம் டீப் அனலைஸ் பண்ணும்போது தான் ஒரு கொஷின் பேப்பர் கான்செப்ட்லேருந்து எடுத்து சொன்னால் உங்களுக்கு புரியும். இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கும்போது இதனால தான் நிறைய வேலை வாய்ப்புகள் நம்மளால் அப்ரோச் பண்ண முடியலங்கிறதுனாலையும் தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சப்மிட் பண்ண நினைக்கிறேன். ஸோ நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டிருக்கேன். ஆனால் ஏன் நான் நோ கமெண்ட்ஸ் சொன்னேன் அப்படிங்கிறத உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். கொஞ்சம் யோசிங்க மக்களே.
ஸோ இந்த பாயிண்ட்ல தான் நம்ம கொஞ்சம் தவறி இருக்கோம். ஸோ ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் இல்லை மெஷின் லேர்னிங் இல்லை சைபர் செக்யூரிட்டி இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் யார் எனி அதர் ஈவன் கோர் கோர்சஸாக கூட இருக்கட்டும், அது ஈஸியாக இருக்கட்டும், ட்ரிபிள் இருக்கட்டும், மெக்கானிக்கலாக இருக்கட்டும், சில கேள்விகள் கேட்கின்ற பொழுது நம்ம சொல்லியும் கொடுத்துருக்கணும், பையனை யோசிக்கவும் வச்சிருக்கணும், யோசிக்க வச்சு ஒரு ப்ராஜெக்ட் ஓரியன்டாக திங்க் பண்ண வச்சிருக்கணும். திங்க் பண்ண வச்சுட்டு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது நீ ஒரு இன்ஜினியரை என்னப்பா சால்வ் பண்ணுவ அப்படின்னு கொஞ்சம் கேட்கக்கூடிய விஷயங்கள்ல தான் நம்ம எவாலுவேஷன் ப்ராசஸ் வந்து கரெக்டாக இருக்குன்னு நம்ம நம்பலாம். அப்போ தான் ஒரு குவாலிட்டி அண்ட் எஜுகேஷன் இருக்குன்னு நம்பலாம். இந்த மாதிரி குவாலிட்டி அண்ட் எஜுகேஷன் இருக்கா, நீங்கள் செலக்ட் பண்ண காலேஜில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு திங்க் பண்ணுங்க. சும்மா பொத்தாம் போதும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிடைச்சிருச்சுடா மச்சி அப்படின்னு நினைச்சு ஏதோ ஒரு எக்ஸ்வைசட் காலேஜில் போய் சேர்ந்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முடிச்சிருப்பீங்க, ஆனால் வேலை கிடைக்குமா அப்படின்னா தேடிக்கிட்டே இருப்பீங்க. அப்படிங்கிறது மட்டும் தான் என்னுடைய சஜஷன் நான் சப்மிட் பண்ணுறேன். தொடர்ந்து பேச வேண்டியது கூட சுரேஷ் இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. எந்த காலேஜில் இதெல்லாம் சூப்பராக சொல்லித் தராங்க சார், இதுக்கு தகுந்த மாதிரி எந்த இடத்துல ஸ்டாஃப்லாம் இருக்கிறாங்க சார், சார் நான் உண்மையிலேயே இந்த காலேஜுக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக அங்கே இது போனால் கிடைக்குமா, என் பையன் ஜெயிச்சிருவானா, உங்களுக்கு அந்த டவுட் இருக்குது, அந்த டவுட் எனக்கும் இருக்குது. ஆனால் சில நேரங்களில் சில காலேஜ் நம்ம அலசி ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ணுறாங்கிறது நம்ம அனலைஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். அது எந்த காலேஜுங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? Eight double two double zero double one five three one connect பண்ணுங்க. இல்லை ஒன் டு ஒன் கேரியர் கைடன்ஸுக்கு வாங்க. இல்லை nine five double zero six eight triple zero four அப்படிங்கிற நம்பரில் கூப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு பிடிக்கலன்னா கண்ணா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல எழுதி கொளுத்தி போடுங்க. Wish all the best for the bright future. படத்தை பேச பண்ணி பாய்.